என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சென்னை சேத்துப்பட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை அமைப்பாளர் நேசமணி தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மத்திய மாவட்ட செயலாளர் ரா. செல்வம் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், திராட்சை உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 108வது வட்ட செயலாளர் ரா. ஸ்டீபன், துணை வட்ட செயலாளர் ரவி, இணை செயலாளர் சாந்தி, 61வது வட்ட செயலாளர் தாஸ், மகளிரணி மாவட்ட செயலாளர் செந்தமிழ் செல்வி, ராம்குமார், ஸ்டாலின், சந்திரசேகர், தாமு, ஜெகன், Vasanthi, Mala, Andrews, KMC Babu, Krishnan, Bobby Samson, David, Santhosh, வழக்கறிஞர் ராஜேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நீதி தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் ஆணைக்கிணங்க சேத்துப்பட்டு நேசமணி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு சேத்துப்பட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் நூற்றாண்டு வளைவு முன்பு தண்ணீர் பந்தல் விடுதலை சிறுத்தை சார்பில் திறந்து வைத்திருக்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க சென்னை தமிழ்நாடு முழுவதும் இந்த நற்பணிகளை சிறுத்தைகள் செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு சேத்துப்பட்டில் மாவட்ட துணை அமைப்பாளர் சேத்துப்பட்டு நேசமணி அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இதை முன்னிலையாக 108வது வட்டச் செயலாளர் ஈரா ஸ்டீபன் அவர்களும் மூத்த விடுதலை சிறுத்தை மூத்த முன்னோடி அண்ணன் தி ரவி அவர்களும், மகளிர் விடுதலை இயக்கத்தின் பொறுப்பாளர் அக்கா வசந்தி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் செந்தமிழ்ச்செல்வி, மாவட்ட துணை அமைப்பாளர் தம்பி சந்திரசேகர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை எழும்பூர் தொகுதி துணை அமைப்பாளர் தம்பி புரச ராம்குமார், ஓட்டேரி உரிமைக்களம் காப்பாளர் ஓட்டேரி தாமு, தொழிற்சங்க தொழிலாளர் விடுதலை முன்னணி பகுதி அமைப்பாளர் தம்பி சேத்துப்பட்டு ஸ்டாலின், பாலப்பிரசாத் உள்ளிட்ட தோழர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்தில் மே 31ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரணி குறித்து செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் கேது என்கின்ற தென்னவன் தலைமையில் சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் சுகா, விடுதலை செழியன், செங்கை ரா தமிழரசன், தேவ அருள் பிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சிலர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் கோமு மணிமாறன், ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், செல்வகுமார், விடுதலை நெஞ்சன், முகிலன், பொன் தென்னரசு, குட்டி சிவா, தலித் சுதாகரன், அன்பழகன், சிலம்பு, அரவிந்த், தமிழ்வாணன், லோகநாதன், ரமேஷ், கண்டியப்பன், கடம்பூர் செல்வம், திருப்போரூர் செல்வம், அருள், பழந்தமிழன், திராவிட முரளி, மகளிரணி நிர்வாகிகள் லதா பாஸ்கர், ராஜேஸ்வரி சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.